வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. தேர்தல் நெருங்க நெருங்க நீங்க பாத்தீங்கன்னா பல ஊடகங்கள்ல சர்வே அப்படிங்கிற பேர்ல மக்கள் மனசுல ஒரு நரேட்டிவை புகுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முயற்சி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அஹ் சமூக வலைதளங்கள்ல தினமும் ஒரு சர்வே மூலமாக தமிழ்நாட்டுல politics இப்படிதான் இருக்கு பாருங்க, களம் மாறிடுச்சு, மாற்றத்துக்காக மக்கள் தயாராயிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வலம் வருது. அப்படிப்பட்ட வகையில தான் தினமலர் பத்திரிகையில நேத்து ஒரு சர்வே வெளியிட்டிருந்தாங்க. இந்த சர்வே தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த சர்வேல அவன் என்ன சொல்லி இருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல சீட் ஷேரிங் எப்படி இருக்க போகுது, இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்ல திமுகவுக்கு தொண்ணூறு சீட்டு கிடைக்கும். அடுத்த நிலையில இரண்டாவது நிலையில திமுகவுக்கு எதிராக தவெக என்கிற புதிய கட்சி வந்து அமர்ந்து கொள்ள போகிறது, அவங்களுக்கு கிட்டத்தட்ட எழுபது சீட்டு கிடைக்கும். அதிமுக பாஜக கூட்டணிக்கு முப்பத்தஞ்சு சீட்டு தான் கிடைக்கும். நாத்தாக்காவுக்கு ஒரு சீட்டு கிடைக்கும். முப்பத்தி எட்டு தொகுதிகள்ல இழுபறி நிலை இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல மாவட்டங்களில் தவெகவுக்கு ஆதரவு மெல்ல மெல்ல அதிகரித்து கொண்டு வருகிறது. அதுவும் குறிப்பாக மைனாரிட்டிஸ் அதிகம் இருக்கக்கூடிய இடத்துல, தலித்துகள் அடியும் இருக்கக்கூடிய இடத்துல, மீனவர்கள் சமூகத்துல எல்லாம் விஜய்க்கு ஆதரவு பெருகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஆதரவு தொடர்ந்து நீடிச்சதுன்னா ஆஹ் இன்னும் பல சீட்ஸுகளை வந்து தவெக வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அநேகமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தொங்கு சட்டசபை தான் அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி இந்த ஆர்டிகிள முடிக்கிறாங்க. இதத்தான் டிப்பிக்கல் டேபிள் ஜெர்னலிசம் அப்படின்னு சொல்லுவோம். மேலோட்டமா இதை பார்க்கும் பொழுது ஆஹ் இதை படிக்கக்கூடிய மக்கள், அரசியல் புரிதல் இல்ல தெளிவு இல்லாத மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக தவெகவை சேர்ந்த தொண்டர்களுக்கு பாத்தீங்கன்னா, ஆஹா நம்ம தலைவருக்கு வந்து மக்கள் மத்தியில ஏகப்பட்ட ஒரு வரவேற்பு இருக்கு பாருங்க, நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம், எங்க தலைவர் தான் அடுத்த சிஎம் அப்படின்னு ஃபயர் விடுறதுக்கு வேணா இந்த ஆர்டிகல் பயன்படலாம். ஆனா இதுல இருக்கக்கூடிய பிராக்டிக்கல் விஷயங்கள், பிராக்டிக்கல் முரண்பாடுகள் என்ன அப்படிங்கறதான் இன்னைக்கு இந்த காணொலியில நாம டிசெக்ட் பண்ண போறோம். அதாவது தவெக நேரா ஜீரோல இருந்து எழுபது சீட்டு வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிக்கல்ல மென்ஷன் பண்றாங்க. அதற்கான ஒரு அடித்தளம் தவெகவுக்கு இருக்கா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். முதல் முதல்ல களத்துல இறங்கிருக்கக்கூடிய ஒரு புது பார்ட்டி, இதுக்கு முன்னால எந்த ஒரு தேர்தலையும் நேரடியாக சந்திக்காத ஒரு பார்ட்டி. அப்படி இருக்கும் பொழுது இவங்களோட கன்சாலிடேட்டட் ஓட் ஷேர் என்ன அப்படிங்கறதே இங்க நமக்கு தெரியாது. திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து களத்துல இருக்கிறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்க போட்டியிடும் போது அவங்களோட ஓட் ஷேர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று சதவீதமாக இருந்தது. சட்டமன்ற தேர்தல்ல எந்த ஒரு கட்சி ஆளும் கட்சியாக இருக்குதோ அவங்களுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆனாலும் அதிகாரப்பூர்வமா வந்த சர்வேலயே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஐம்பத்தி மூன்று விழுக்காடு அப்படிங்கிற ஓட் ஷேரு ஒரு அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சா கூட ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு சதவிகிதம் வரும். அந்த வகையில திமுக ரொம்ப சேஃபா கம்ஃபர்டபுளா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
அதே மாதிரி அதிமுகவுடைய ஓட் ஷேர் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு அப்புறம் கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதையா இன்னைக்கு இருபத்தி ஒரு பர்சன்ட்ல வந்து நிக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க் அப்படிங்கிறது திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு இருக்கு. அப்படி ஒரு கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க் விஜய்க்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் அதை டெஸ்டே பண்ணல. ஒருவேளை இப்போ நடந்த அந்த இடைத்தேர்தல்கள் விஜய் போட்டியிட்டு இருந்தாலாவது அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு அப்படிங்கிறத ஒரு மினிமம் ஒரு தொகுதியில இவ்வளவு இருக்குன்னா அதை வச்சு எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற தொகுதியில எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கறதையாவது நாம ஜட்ஜ் பண்ணலாம். ஆனா ஒரு பாராமீட்டர், ஒரு அடிப்படை வேல்யூவே இல்லாம எழுபது சீட்டு ஜெயிப்பாங்க, அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஓட் ஷேர் இருக்கு அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம். பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க, எழுபது சீட்டு தவெக ஜெயிக்கணும்னா அட்லீஸ்ட் மினிமம் முப்பது சதவீதம் வாக்கு அவங்களுக்கு தேவை. வெறும் ஒண்ணு ரெண்டு தொகுதியில இல்லைங்க, ஸ்டேட் வைட் அவங்களுக்கு கன்சிஸ்டன்டா எல்லா தொகுதிகளிலும் குறைந்தபட்சம் முப்பது சதவீதம் வாக்கு இருந்தாதான் அவங்களால எழுபது சீட்டு ஜெயிக்க முடியும். இரண்டாவது, இருநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டிடியூன்சிஸ்ல அட்லீஸ்ட் நூறு கான்ஸ்டிடியூன்சிஸ்க்கு மேல அவங்க அதிமுக கூட்டணியை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்துக்கு வந்தால்தான் இவங்க சொல்லக்கூடிய இந்த எழுபது சீட் அப்படிங்கிற இலக்கை அவங்க எட்ட முடியும். ஆனா அதுக்கான ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் தாவேக்காவுக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னும் பல இடங்கள்ல இவங்க நிர்வாகிகளே போடாம இருக்கிறாங்க. சரி, பஞ்சாயத்து லெவல்ல, கார்பரேஷன் லெவல்லையாவது கிரவுண்ட் லெவல்ல இவங்களுக்கு பிரசன்ஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. நீங்க குறைஞ்சபட்சம் எழுபது சீட்டு ஜெயிக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு நூத்தி ஐம்பது சீட்லயாவது நீங்க கேண்டிடேட் நிப்பாட்டணும்ல. நீங்க சொல்லக்கூடிய மாதிரி விஜய் வந்து முதலமைச்சர் ஆகணும்னா அதுக்கு விஜய் மட்டும் ஜெயிச்சா பத்தாது, குறைஞ்சபட்சம் நூத்தி பதினெட்டு எம்எல்ஏ நீங்க ஜெயிக்கணும். அப்படி நூத்தி பதினெட்டு எம்எல்ஏக்களுக்கான கேண்டிடேட்ஸ் முதல்ல உங்ககிட்ட இருக்கா? கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டு வருஷத்துல இந்த கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சியை இவங்க செஞ்சிருக்கிறாங்களா? விஜய் அப்படிங்கிற ஒற்றை மனிதனுடைய பாப்புலாரிட்டியை வச்சுதான் இவங்க இவ்வளவு நாள் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேடைக்கு மேடை விஜய் சொல்றாருல்ல, இந்த போட்டி வந்து திமுக வர்சஸ் தவெக அப்படின்னு சொல்றாருல, இத வெறும் திமுக வர்சஸ் தவெக அப்படிங்கிற ரெண்டு கட்சிகளுக்கு இடையான போட்டியா? இந்த கட்சியை வழி நடத்தக்கூடிய தலைவர்கள், இந்த கட்சியுடைய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர்ஸ், இந்த கட்சியில இருக்கக்கூடிய காடர் பேஸ், இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. விஜய் கிட்ட பாப்புலாரிட்டி இருக்கு, பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, கரிஸ்மா இருக்கு, ஆனா கன்சிஸ்டன்சி இருக்கா? இமேஜ் இருக்கு, ஆனா ஐடியாலஜி இருக்கா? பப்ளிக் பிரசன்ஸ் இருக்கு, ஆனா பாலிசிஸ் இருக்கா கையில? இப்படி எதையுமே நீங்க சரி செய்யாம ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காடர் பேஸ உருவாக்காம, ரசிகர்கள் இருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. சாதி மதத்தை தாண்டி எல்லோரும் விஜய் விரும்பக்கூடிய ரசிகர்கள் எல்லா தரப்புலையும் இருக்கிறாங்க.
ஆனா அவங்கள ஒரு காடரா, ஒரு ஃபுட் சோல்ஜரா நீங்க மாத்திருக்கீங்களா? இன்னைக்கு எஸ்ஐஆர் பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. களத்துல நின்னு திமுகவுடைய பிஎல்ஏ டூஸ் வேலை செய்யறாங்க, அதிமுக கட்சியோட பிஎல்ஏ டூஸ் வேலை செய்யறாங்க, தவெக தரப்புல இருந்து களத்துல வேலை செய்யறாங்கன்னு ஏதாவது ஒரு செய்தியை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்ப கிராஸ் ரூட் லெவல்லயே கட்சியை இன்னும் நீங்க ஸ்ட்ரெங்தன் பண்ணாம வெறும் விஜயோடைய கரிஸ்மாவை வச்சு நாங்க சீஃப் மினிஸ்டர் பதவியை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம் யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சினா ஒரு தலைவரை தாண்டி அடுத்த கட்ட தலைவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கான பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒரு ஆட்சி அப்படின்னு அமையும் போது அந்த கேபினெட்ல இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்ட் அமைச்சர்ஸ் இருக்கும் பொழுது அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் அந்த கேபினெட்ல இருக்கும். விஜய அடுத்த சிஎம்னு சொல்றீங்க, சிஎம்னா விஜய் மட்டும்தான் ஆட்சி பண்ணுவாரா? அவர் கூட ஒரு கேபினெட் வேண்டாமா? அப்படிப்பட்ட ஒரு கேபினெட்ல இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ்டான கேண்டிடேட்ஸ் யாராவது தாவேக்கால இருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு கட்சியை ஆரம்பிச்சு. யாராவது மூத்த தலைவர்கள், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய தலைவர்கள், இல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான சோசியல் பிரசன்ஸ் இருக்கக்கூடிய அறிவாளிகள், இன்டெலெக்சுவல்ஸ் யாராவது போய் தாவேக்கால சேர்ந்திருக்கிறாங்களா? மேடையில பேசும் பொழுது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். திருப்பரங்குன்றத்தில் விஜய், மதுரையில் விஜய், திருச்சியில் விஜய், கோயம்புத்தூரில் விஜய். ஆட்சி அமைச்சப்புறம் எப்படி பண்ணுவீங்க? H R and C minister Vijay, human resources minister Vijay, industries minister Vijay, சட்டத்துறை minister Vijay, women and child development minister Vijay, பால்வளத்துறை அமைச்சர் விஜய், ஹைவேஸ் மினிஸ்டர் விஜய். இப்படி ஒன் மேன் கேபினெட் நடத்த முடியுமா நீங்க? அப்ப இந்த இரண்டு வருஷத்துல இவங்க என்ன செய்ய தவறி இருக்காங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. சரி, இவ்வளவு நாள் கட்சி நடக்குதே, ரெண்டு வருஷமா கட்சி ஆரம்பிச்சு ஏதாவது ஒரு நாளைக்கு விஜய் வந்து பிரஸ் மீட் பண்ணி பிரஸ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரா? கிட்டத்தட்ட ஒரு குட்டி மோடி மாதிரி தானே இவர் நடந்துகிட்டு இருக்கிறாரு. பிரஸ்ஸ சந்திக்க மாட்டாரு. என்ன பயம்? பிரஸ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க கிட்ட பதில் கிடையாது. பிரஸ்ஸ மீட் பண்ணீங்கன்னா இவருடைய நீலச்சாயம் வெளுத்து போச்சு, டும் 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 கதை தான் ஆயிடும். இவருக்கு அரசியல் தெளிவும் இல்ல, அரசியல் புரிதலும் இல்ல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டியும் இல்ல அப்படிங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சு போயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த நிமிஷம் வரைக்கும் பிரஸ் மீட் பண்ண மாட்டேங்கிறாரு. சரி, மக்களோட மக்களா ஏதாவது அரசியல் பண்ணிருக்கீங்களா? ராகுல் காந்தி எடுத்துக்கங்க, அவர் மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள், வாரிசு அரசியல், செல்வந்தர் குடும்பத்திலிருந்து வந்தவர் அப்படிங்கிற விமர்சனங்கள், பப்பு எதற்கும் லாயக்கு இல்லாதவர் அப்படிங்கிற விமர்சனங்கள் எல்லாம் வச்சாரு. அந்த விமர்சனங்களை அவர் எப்படி உடைச்சாரு? ரெண்டு யாத்திரை போனாரு, பாரத் ஜோடோ யாத்ரான்னு, இந்தியாவில இந்த இந்த மூலையில இருந்து அந்த மூலை வரைக்கும்.
எல்லா தரப்பு மக்களையும் சந்திச்சார். மக்களோட மக்களா கலந்து அவங்களுடைய பிரச்சனைகளை என்ன அப்படிங்கிறத கிரவுண்ட் லெவல்ல நின்னு அனலைஸ் பண்ணி உணர்ந்து செயல்பட்டார். அதனோட விளைவு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்கி பார் சார்சோ பார் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட பாஜகவுடைய திமிர அடக்கி இருநூத்தி நாற்பது சீட்டுக்குள்ள அவங்களால கொண்டு வந்து நிப்பாட்ட முடிஞ்சது. அந்த மாதிரி என்னைக்காவது மக்களை சந்திக்க நீங்க முயற்சி பண்ணிருக்கிறீங்க? கேட்டா கூட்டம் வந்துரும், இதனால மக்களுக்கு தான் ஆபத்து, நாளைக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை சிஎம் ஆக்குறோன்னே வச்சுக்கோங்களேன். இதோ இப்ப நடந்தது திருப்பரங்குன்றத்துல இந்த சங்கிகள் அவ்வளவு பெரிய ஒரு மத கலவரத்தை உருவாக்க முயற்சி பண்ணாங்களே, அப்பையும் பனையாருக்குள்ளேயே பதுங்கி உட்கார்ந்து இருப்பீங்களா? இந்த ஆர்டிகிள்ல சொல்றாங்க, சிறுபான்மையினருடைய ஆதரவு விஜய் பக்கம் இருக்கு, பட்டியலின மக்களுடைய ஆதரவு விஜய் பக்கம் இருக்கு. இன்னைக்கு சிறுபான்மையினருக்கு தானே பிரச்சனை ஏற்படுது. இன்னைக்கு அவங்களுடைய மத வழிபாட்டுல தலையிட்டு தான் சிக்கந்தர் தர்கால ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் இந்த சங்கிகள் கையில போட்டுக்கிட்டு ஜுடிஷியரி ஒரு தீர்ப்பை கொடுக்குது. என்னைக்காவது அதுக்காக நீங்க பேசிருக்கிறீங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு அறிக்கையாவது விட்டுருக்கீங்களா? மதுரையில இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் ஒரு வருஷமா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சமூக நீதியை விரும்பக்கூடிய, மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய எல்லா கட்சிகளும் போய் களத்துல நின்னு போராடினாங்க. அங்க போய் நின்னு மனித சங்கிலி போராட்டம் நடத்துறாங்க. தவெக இதுக்காக ஏதாவது ஒரு துரும்பையாவது கிள்ளி போட்டிருக்கா? சரி, கடைசியில நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல எவ்வளவு பெரிய கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க. நேத்து அம்பேத்கருடைய நினைவு நாள், தாவேக்காவுடைய ஒன் ஆஃப் the கொள்கை தலைவர் அம்பேத்கர் இல்ல, நேத்தும் பனையூர்ல உட்கார்ந்து அம்பேத்கர் படத்துக்கு மாலை போட தெரிஞ்சது உங்களுக்கு. அம்பேத்கருடைய நினைவு நாள் அன்னைக்குதான் இந்த சங்கி கூட்டம் பாபர் மசூதியை இடிச்சு ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கி இந்தியாவுக்கே ஒரு கருப்பு நாளாக அந்த நாளை மாத்தியது. நாங்க வெறும் வழிபாடு பண்ணத்தான் போறோம், வேற எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு கோர்ட்ல உத்தரவாதம் கொடுத்துட்டு போன கூட்டம் தான் அங்க போய் அவ்வளவு பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டாங்க. அதன் விளைவு என்ன தெரியுமா? ரெண்டு சீட்டா இருந்த பாஜக எண்பது சீட்டுக்கு மேல வாங்குச்சு. நேற்று அப்படிப்பட்ட அதே கருப்பு நாள் அன்னைக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தினம் அன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன பேசுறாரு? இன்னொரு அயோத்தியாவா தமிழ்நாட்டை மாத்துவோம் அப்படின்னு கொக்கரிக்கிறாங்க. உங்க கொள்கை எதிரி தானே சார்? ஒரு சின்ன கண்டனமாவது வந்தது அவங்க கிட்ட இருந்து. கிணத்துல கல்ல போட்ட மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க. இதுதான் உங்க கொள்கை எதிரிய நீங்க எதிர்க்கிற லட்சணமா? அரசியல் எதிரினா மட்டும் அரை கிலோமீட்டருக்கு வாய் நீளது இல்ல, கொள்கை எதிரினா மட்டும் ஏன் சார் பம்முறீங்க? இந்த கடந்த ஒரு வாரம் பத்து நாள்ல பாருங்க மக்களை, எத்தனை விஷயங்கள். திருப்பரங்குன்றத்துல பத்தி எரியுதா? மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ தரமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்களா? சஞ்சார் சாத்திங்கிற ஒரு ஆப்பை தூக்கிட்டு வந்து நம்ம பெட்ரூம் வரைக்கும் நம்மள வேவு பார்க்க முயற்சி பண்றாங்களா? போன வாரம் கூட முதல்வர் சொல்லியிருக்கிறார், கல்வி திட்டத்துக்கு வர வேண்டிய நிதி வரல, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு வர வேண்டிய நிதி வரல, இதெல்லாம் எப்ப கொடுக்க போறீங்க அப்படிங்கிற கேள்விகளை கேட்டிருக்கிறார். இவ்வளவு இஷ்யூஸ் நடந்திருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தவெக தரப்புல இருந்து இவங்க தலைவர் வாயை திறந்தாரா? ஒரு அறிக்கையாவது வெளியிட்டாரா? கேட்டா வெக்கமே இல்லாம நேத்து போய் கட்சியில சேர்ந்த நாஞ்சில் சம்பத் என்ன சொல்றாரு? இத பத்தி பேசாம இருக்கிறது அவருக்கு நல்லது. எந்த விதத்துல நல்லது?
ஏன்னா பேசுனா சிபிஐ கேள்வி கேட்கும், கரூர் வழக்கு அப்படிங்கிற கத்தி தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சங்கி கூட்டத்துடைய அடியாள் வேலையை தானே இவங்க பாத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சர்வே மூலமா கடைசியில என்ன விஷயத்த சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொங்கு சபை அமையும். இதத்தான் இவங்க இங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி பல மாநிலங்கள்ல தொங்கு சபை அமைய விட்டுட்டு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களையும் எதிர்கட்சி தலைவர்களையும் இடி மூலமா, சிபிஐ மூலமா, ஐடி மூலமா விலக்கி வாங்கி புறவாசல் வழியாக ஜனநாயகத்துக்கு முற்றிலும் எதிரான வகையில் ஆட்சி அமைச்ச கூட்டம் தானே இந்த சங்கி கூட்டம். அப்படிப்பட்டவர்களுக்கு துணை போகுது இந்த A team, B team, C team எல்லாம். இன்னைக்கு அதிமுக எந்த அளவுக்கு ஒரு அடிமை கூட்டமாக மாறிடுச்சுன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல திருப்பரங்குன்றம் சம்பந்தமா கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கணும், நானூறு ஐநூறு வருஷமா என்ன நடைமுறை பின்பற்றப்படுகிறதோ அதையே பின்பற்ற வேண்டும் அப்படின்னு அதிமுக ஆட்சி காலத்துல கொடுத்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு சங்கி ஜட்ஜு இந்த சங்கிகளுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். அதை நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு தமிழ்நாடு அரசு மக்களுக்காகவும் மத நல்லிணத்துக்காகவும் ஆதரவா நிக்குது. ஆனா இந்த அடிமை கூட்டம் சங்கிகளோட சேர்ந்துகிட்டு திமுக ஆன்டி ஹிந்து அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, திமுக ஆன்டி ஹிந்து தானே, இருந்து போட்டோம், மக்களுக்கு தெரியும் உண்மை என்னன்னு. தாவக்கா யாரு சார்? நீங்க தானே மேடைக்கு மேடை பேசுறீங்க. வக்ஃப் அமெண்ட்மெண்ட்டுக்காக நாங்க தான் முதல்ல போய் கோர்ட்ல கேஸ் போட்டோம் அப்படின்னு வாய் கூசாம பொய் சொல்றவங்க தானே நீங்க. சிறுபான்மை மக்களுக்காக அரணாக நிற்கிறார் அப்படின்னு பேசுற கூட்டம் தானே நீங்க. அதே சிறுபான்மையினருடைய வழிபாட்டு உரிமைக்கு இன்னைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. ராமராஜ்யம் அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ராமராஜ்யம்னா என்ன? அது மன்னராட்சி இல்லையா? வாய்க்கு வாய் மன்னராட்சி நடக்குது மன்னராட்சி நடக்குது அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய திமுகவை விமர்சனம் பண்றீங்களே, ராமராஜ்யம் என்ன மன்னராட்சி தானே? மக்கள் கடமையை மட்டும் செய்யணும், உரிமையை பத்தி வாயை திறக்க கூடாது அப்படின்னு பேசக்கூடிய ஆட்சி தானே ராமராஜ்ய ஆட்சி. இதற்கெல்லாம் எதிராக நீங்க வாயை திறக்க மாட்டீங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்களிடையே பெரும்பான்மையான ஆதரவு இருக்கு, எழுபது சீட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு உப்புச்சப்பு இல்லாத ஒரு சர்வேய உக்காந்து கற்பனை பண்ணி எழுதி இன்னைக்கு வெளியிடுறாங்க. அப்போ இந்த ஒட்டுமொத்த சங்கி ஈகோ சிஸ்டமும் யாருக்கு ஆதரவா, யார பூஸ்ட் பண்ணணும், யார பத்தின ஒரு நரேட்டிவை மக்கள் மனசுல புகுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேலை செய்யுது அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. தினமலர் சங்கி ஆதரவு பத்திரிகை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட பத்திரிகை அதிமுக பாஜக கூட்டணி சார்பா பேசாம தாவேக்காவை ப்ரமோட் பண்ணுதுன்னா அப்ப யாருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல ப்ரமோட் பண்ணுது? அப்ப யாருடைய பி டீமா தவெக இங்க செயல்பட்டு இருக்கு? நேரடியா பாஜக எந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க வந்தாலும் மக்கள் அவங்கள ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல்ல மோடியோடைய போட்டோவை வச்சு தேர்தல்ல ஓட்டு கேட்க வக்கில்லாத கூட்டம் தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டோவை வச்சு ஓட்டு கேட்டாங்க. ஆனா இப்போ அதே எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டோவை வச்சு அதிமுக மூலமா ஓட்டு கேட்டா இவங்க பருப்பு இங்க வேகாது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால உடனே என்ன பண்றாங்க, செங்கோட்டையன் போன்ற ஒரு தலைவரை தவெகவுக்கு அனுப்பி எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டோவை அப்படியே தவெகவுக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. இப்போ பாஜக கலர் இல்லாத தவெக எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கொண்டு வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்கும். அப்ப மக்கள் ஏமாந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஆனா தவெகவை பின்னால இருந்து இயக்குறது யாரு? இதே சங்கி கூட்டம் தான். நாளைக்கு தொங்கு சபை அப்படின்னு ஒண்ணு அமைஞ்சதுன்னா இவங்க சொல்ற சர்வே உண்மைன்னு வச்சுப்போமே, இது நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. அப்படி ஒருவேளை நடந்து தொங்கு சபைன்னு ஒண்ணு அமைஞ்சதுன்னா அப்போ மறைமுகமாக இந்த ஆட்சியை பிடிக்கிறதுக்கான ஒரு பிளான் பியை இந்த சங்கி கூட்டம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இது போன்ற கருத்து கணிப்புகள் இனி வரும் நாட்கள்ல எத்தனையோ வந்து குவியும். தனி பெரும்பான்மையோட விஜய் ஆட்சி அமைப்பாரு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லது அப்படிங்கறத யோசிச்சு முடிவு பண்ணு. பாப்புலாரிட்டியும் பஞ்ச் டயலாகும் தேவையா, இல்ல பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸும் பாலிசிஸும் தேவையா? இந்த நான்கரை வருடங்கள்ல திமுக அரசு என்ன செஞ்சிருக்குது? எந்த கவர்மெண்ட்டும் பர்ஃபெக்ட் இல்ல, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தான் செய்யும், குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா திமுக கூட்டணி கட்சி இங்க ஆட்சியில இருக்கிறதுனால்தான் தமிழ்நாடு இன்னும் அமைதி பூங்காவாக இருக்கு. Eleven point one nine percent economic குரோத்தை நம்மளால அச்சீவ் பண்ண முடியுது. பதினாலு வருஷத்துக்கு அப்புறம், கலைஞர் ஆட்சிக்கு அப்புறம் இன்னைக்கு இந்தியாவிலேயே மற்ற மாநிலங்களை விட எக்கனாமிக் குரோத்தை நாம அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். இந்தியாவிலேயே வறுமையை குறைத்து வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. கல்வியில சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது. சுகாதாரத்துல சிறந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. மக்கள் வள குறியீடுகள்ல சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. பெண்கள் முன்னேற்றத்துல சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ்ல வேலை செய்யக்கூடிய பெண்கள்ல நாற்பது சதவீதம் பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். எப்படி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தைரியமா வெளியில போய் வேலை செய்யறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? அதற்கான சமூக சூழலும் பாதுகாப்பும் அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஒன்னு ரெண்டு சம்பவங்களை வச்சு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு இன்னும் எத்தனை நாள் உருட்டுவீங்க? வாரிசு அரசியல் அப்படிங்கிற உப்புச்சப்பில்லாத வாதத்தை இன்னும் எத்தனை நாள் பேசிட்டு இருப்பீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க இது போன்ற வாட்ஸ்அப் வதந்திகள், வாட்ஸ்அப் செய்திகள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து இது போன்ற செய்திகளை உங்களுக்கு கடத்தி உங்களை மூளைச்சலவை செய்ய முயற்சி செய்வார்கள். தமிழ்நாட்டு மக்கள் உஷாரா இருக்கணும். நன்றி, வணக்கம்.